Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். thalaimai seyalagam வெப்சீரிஸோட review பார்த்துட்டு இருக்கோம். எபிசோட் 3க்கான ரிவ்யூ தான் இது. ஆல்ரெடி வந்து எபிசோட் 1 and 2க்கான review போட்டோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா. எபிசோட் 3 எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கௌதம் கேஸ் இருக்குல்ல, அதாவது போலீஸ் ஆஃபீஸர் அண்டர் கவர்ல இருந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸரை கொலை பண்ணி கை காலை பிரிச்சு போட்டுறாங்க அப்படின்றக்க துர்கா தான் அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. பரத் இருக்காருல்ல, மணிகண்டன் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்காரு போலீஸ் ஆஃபீஸரா, அவருக்கு வந்து எவிடன்ஸ் கிடைக்குது. இன்னொரு சைடு சிபிஐ வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கொலையை யார் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னொரு சைடு அந்த கேஸுக்கும் விசாரணை போயிட்டு இருக்குதுப்பா. எம்எல்ஏ வீட்டுக்கு போறாங்க, இன்வெஸ்டிகேஷன் போகுது. கட் பண்ணா செல்வா இருக்காருல்ல, சந்தான பாரதி, அவரு வீட்டில் வந்து ஸ்ரேயா ரெட்டி கொற்றவை வந்து போய் பேசுறாங்க. சிஎம்கோ அவருக்கும் பிரச்சனை ஆயிடுச்சுல, சமாதானம் பண்ணி வச்சு ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்றாங்க. ப்ராப்ளம்க்கு காரணம் யாருன்னு தெரிஞ்சு அவனையும் கைக்குள்ள போட்டு அவன் மூலியமா இன்ஃபர்மேஷன் எடுக்கலாம்னு பார்த்தா அவன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு விசுவாசமா இருப்பான் போல. ரம்யா நம்பீசன் இருக்காங்கல்ல, அமுதா அப்படிங்கிற கேரக்டர்ல பண்ணியிருக்காங்க. அமுதா கொஞ்சம் ஈகோ பிடிச்சவங்களா தான் இருக்காங்க. நம்மளால பேர் வாங்கவே முடியலையே அப்பாட்ட, அதாவது அருணாச்சலம் இருக்காருல்ல, அவர் தான் வந்து அமுதாவோட அப்பா, அவர்கிட்ட பேர் வாங்கவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து பிளான் பண்ணி அப்பா இந்த கேஸ்லேருந்து வெளியே எடுத்தோம்னா நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிடும், நம்மளும் அடுத்த சிஎம் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி டெல்லியிலேருந்து ஒருத்தங்களை ஹையர் பண்ணி அவங்க மூலியமா வந்து கோர்ட் கேஸை தள்ளி போடுறாங்க. டேட்டு, அதாவது ஜட்ஜ்மெண்ட்டை தள்ளி போடுறாங்களே தவிர அதனால பெருசாக யூஸ் இருக்கிற மாதிரி தெரியல. சிபிஐ வந்து ஒரு ரிப்போர்ட்டரை பிடிச்சி அந்த 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கேஸ்க்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் போறாரு. அங்கே வந்து சில இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்கிது. ஒரு நக்சல் கேங்கை மீட் பண்ணி ஒரு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறாங்க. அங்கே எபிசோட் 3 முடியுதுப்பா. யார் அந்த கொலகாரி அப்படிங்கிறது செகண்ட் எபிசோடோட முடிவில் வந்து துர்காவா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. தேர்ட் எபிசோட்ல வந்து கொற்றவையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸ்ரேயா ரெட்டியா இருக்குமோன்னு தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா ஃபோர்த் எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. இந்த எபிசோடுமே சூப்பராக தான் இருந்தது. அதாவது 3 எபிசோட் பார்த்தோம், 3மே சூப்பராக தான் இருக்குது. தமிழில் இன்னொரு நல்ல வெப் சீரிஸ் வந்திருக்கு அப்படின்னு தோணுது. இப்போ வரைக்குமே வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அடுத்தடுத்த எபிசோட்ஸ் அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.